நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், ரெண்டு பேர் ஒரு மிகப்பெரிய பிரயாணத்தை ஆரம்பிச்சாங்க. அவருடைய கண்களுக்கு முன்பாக ஒரு மிக முக்கியமான வீடு அவர்களுக்காக ரொம்ப அழகா கட்டப்பட்டிருக்கிறது. அந்த வீட்டுக்கு நேராய் ரெண்டு பேர் பிரயாணம் பண்ண ஆரம்பித்தாங்க. அவங்க ஆனா அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரே ஒரு ரூல்ஸ் தான். என்ன அப்படின்னா, அவங்க போகும்போது சும்மா போகக்கூடாது, அவங்க போகும்போது ரெண்டு பேரும் ரெண்டு சிலுவையை தூக்கிட்டு அவங்க போகணும் அப்படின்ற கட்டளை. அப்ப ரெண்டு பேரும் சிலுவையை தூக்கிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து வரும்போது ரெண்டு பேருக்குமே தோள்கள் வலிக்கிறதுனால ரெண்டு பேருமே ரெஸ்ட் எடுக்கும்போது ஒருத்தர் நினைச்சாரமா, சிலுவை அப்படின்றது கிராஸ், அது வந்து எவ்வளவு பெருசு அப்படின்றது, எவ்வளவு பெருசு வேணாலும் சிலுவை வைக்கலாம், அதே மாதிரி எவ்வளவு குட்டியா வேணாலும் சிலுவையை வைக்கலாம். அதனால வெயிட் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால அந்த சிலுவையினுடைய அளவை குறைச்சு சின்ன சிலுவையா தோள்ல தூக்கி அவர் சுமந்துட்டு போனாராம். ஆனா இன்னொருத்தர் வந்து அந்த பாரமான அந்த சிலுவையை தூக்கிட்டே பின்னாடி போனாராமா. அப்போ அந்த குறிப்பிட்ட இடம் வந்த உடனே, அதற்கு முன்னாடி நிறைய இடங்களில் வந்து இவர் அவரை பார்த்து கிண்டல் பண்ணாராமா, என்ன இப்படி இப்ப சுமந்துட்டு வர்ற, என்ன மாதிரி ஞானமா இருக்க தெரியாதா, இந்த இந்த வருஷத்தின்படி கொஞ்சம் கட் பண்ணியிருக்க வேண்டியதானே, இவ்வளோ பெரிய சிலுவையை தூக்கிட்டு வரணுமா, நான் சுமக்கிறதும் சிலுவை தான், நீ சுமக்கிறதும் சிலுவை தான், இப்படி நிறைய ஏளனங்கள் இருந்துச்சு. ஆனால் அவர் தூக்கிட்டு வந்தா அவங்க அடைய போகிற அந்த வீடு, அவங்க அடைய போகிற அந்த பொக்கிஷம் ஒரு நீர்வீழ்ச்சியை தாண்டி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போ வந்து அந்த நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்தில் ஒரு போர்டு எழுதப்பட்டிருந்தது. அந்த போர்டில் என்ன எழுதி இருந்துச்சுன்னா, உங்களுக்கான வீடு ரெடி, உங்களுக்கு கொடுக்கப்படுக போகிற எல்லா பதார்த்தங்களும் எல்லாமே ரெடியா இருக்குது. ஆனா ஒன்னே ஒண்ணு, உங்க கையில கொண்டு வந்திருக்கிற அந்த சிலுவையை இந்த நீர்வீழ்ச்சிக்கு மேல அப்படியே போட்டு அதன் மேல நடந்து நீங்க அக்கறை போய் அதை சுதந்திரிக்கலாம் அப்படின்னு அதுல எழுதி இருந்துச்சாமா. அப்போ ஒருத்தர் கொண்டு வந்த அந்த சிலுவையை போட்டா அந்த சிலுவை வந்து அவ்வளவுதான், அழகா அந்த பெரிய சிலுவையை தூக்கிட்டு வந்தவருக்கு அந்த சிலுவை வந்து கரெக்டா அந்த நீர்வீழ்ச்சியில போய் நின்று அதை அழகா அவர் கடந்து போனாராமா. ஆனா வழியிலே ரொம்ப கனமா இருக்குது அப்படின்னு சொல்றதுக்காக அந்த சிலுவையை குறைச்சவர் வந்து அந்த வீழ்ச்சியை நீர்வீழ்ச்சிக்குள்ள அந்த சிலுவையை போட்டோன்னா அது அப்படியே தண்ணியிலே அடிச்சுட்டு போயிருச்சாமா. ஏன்னா அது ரொம்ப குட்டியா இருந்துச்சு. அதனால சில நேரங்கள் எல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகளே நம்ம ஆண்டவரை தேடணும், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும்னா சும்மா மேலோட்டமா எல்லாம் நம்ம பண்ணிட முடியாது. சிலர் வந்து மேலோட்டமா ஏன் ஆண்டவர் கேட்க மாட்டாரா, ஆண்டவருக்கு தெரியாதா அப்படின்ற சில வார்த்தையோட சிலர் முடிச்சிருவாங்க. ஆண்டவர் கொடுக்க வேண்டியதானே, ஏன் இவ்வளவு தூரம் கத்த வைக்கிறாரு, ஏன் இவ்வளவு தூரம் ஜெபம் பண்ண வைக்கிறாரு அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. அதெல்லாம் நம்ம எதுவுமே கேட்க முடியாது. ஒருவேளை நம்ம தவறு செய்திருப்போம், இல்லைன்னா நம்முடைய முன்னோர்கள் தவறு செய்திருப்பார்கள். நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற நிறைய ஆசீர்வாத வாதங்களுக்கு ஆசீர்வாதங்களுக்கு குறைவு யாருன்னா ஒண்ணு நம்மளா இருப்போம், இல்லைன்னா நம்முடைய முன்னோர்களா இருப்பார்கள். எப்பவுமே பரிசுத்தவான்கள் ஜெபம் பண்ணும் போது முன்னோர்களோட சேர்த்து ஜெபம் பண்றது வழக்கமா இருக்கும். நீங்க நெகேமியா ஜெபம் பண்ணும் போது பாருங்க, தானியேல் ஜெபம் பண்ணும் போது பாருங்க, நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம், எங்களுடைய முன்னோர்கள் பாவம் செய்தார்கள், எங்கள் தகப்பன்மார்கள் பாவம் செய்தார்கள், அவர்களுக்கும் சேர்ந்து பாவம் மன்னிப்பை இவங்க கேட்டாங்க. அது எதுக்கு அப்படி கேட்கணும் அப்படின்னு எல்லாம் கேள்வி கேட்டுற முடியாது.